Welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக இ சேவை ஐடி வாங்கி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே பயோமெட்ரிக் அப்படிங்கிறத உங்கள் தாலுகாலேருந்து கேட்டு வாங்கியிருப்பாங்க. அந்த பயோமெட்ரிக் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து ரெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க, வாடகைக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இஎஸ்சி, esevai, CSC சம்மந்தமாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு அப்டேட்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் ஜாயின் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து டிஎன் இ சேவை ஆப்ரேட்டர் எல்லாருமே வந்து ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆப்ரேட்டர்களுக்கு ஒரு இ சேவை, அதாவது டிஎன்இஜிஎல்இஎல வந்து பார்த்திங்கன்னா மெசேஜுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தது ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி. உங்களுடைய பயோமெட்ரிக் டிவைஸை நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், ஒரு ஒன் மந்த்துக்காக வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு தாலுகாலையுமே வந்து இருக்கக்கூடிய தாலுகா ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி வந்து கேட்குறாங்க, பயோமெட்ரிக் அப்படிங்கிறது இங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கட்டாயமாக கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே மஸ்ட்டாக வந்து கேட்குறாங்க. பட்டு கொடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய உங்களுடைய ஐடி வந்து நாங்கள் வந்து வச்சுருப்போம், இல்லைனா பிளாக் பண்ணுவோம். இந்த மாதிரிலாம் நிறைய இடத்துல வந்து ரிப்போர்ட் ஆகிருக்குது. நியூஸ்லேயுமே வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்லேயுமே வந்து ரிப்போர்ட் ஆயிருந்தது. இன்றைக்கான நியூஸ் பேப்பர்லேயுமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக இதை நிறைய பேர் வந்து படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கணக்கெடுப்புக்காக வந்து பயோமெட்ரிக்ங்கிறது வந்து தேவைப்படுது. இந்த பயோமெட்ரிக் வந்து இ சேவை ஆப்ரேட்டர்கள்கிட்டேருந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட்டே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த இ சேவை ஆப்ரேட்டர்கிட்டேருந்து வாங்கப்பட்ட அந்த பயோமெட்ரிக் டிவைஸுக்கு எவ்வளோ கமிஷன்ஸ் வந்து கிடைக்கும், எவ்வளோ ரெண்ட்டுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா இது வந்து இப்போ டெம்பரரியாக தான் வாங்கி வச்சுருக்காங்க, அப்படியே அவங்க வந்து வச்சுக்க மாட்டாங்க. பட் திருப்பி நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒப்படைச்சிருவோம், எப்படி வாங்கணுமோ அதே போல் உங்களுக்கு வந்து நாங்கள் ஒப்படைச்சிருவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. எல்லாருமே ப்ராப்பராக பேக் பண்ணி உங்களோட பேர், உங்களோட மொபைல் நம்பர் போட்டு நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் எப்படி கொடுக்கணுங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா நான் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்போம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா, இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் பட் இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ புதுசாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஆப்ரேட்டர்ஸ் எல்லாமே வந்து இந்த பயோ மந்த்ரா பயோமெட்ரிக் அப்படிங்கிற இந்த பேசிக் டிவைஸே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுபாவில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக எல்லாருமே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு மேலே போட்டு தான் அமௌண்ட் வந்து போட்டு தான் வாங்கியிருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து பயோமெட்ரிக் வந்து வாங்குனீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு மாதத்துக்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக, அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள்ளே எல்லாமே எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு நாங்கள் வந்து பயோமெட்ரிக் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவோம், இது இ சேவை ஆப்ரேட்டர்களுக்கு வந்து ரிட்டர்ன் வந்து பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இவ்வளோ பெரிய நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்னால வந்து ஒரு பயோமெட்ரிக் டிவைஸ் கூட வாங்க முடியல அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக ரொம்ப லோவாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். பட் நம்மக்கிட்ட தான் வாங்கி அவங்க வந்து இந்த ஒரு சர்வீஸ் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. அவங்கக்கிட்ட அமௌண்ட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். பொதுவாகவே வந்து இ சேவை வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இ சேவை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பட் அதில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை எடுத்து அவங்க வந்து ஒரு ஓனாக வந்து பயோமெட்ரிக் டிவைஸ் கூட அவங்க வந்து வாங்கி வச்சுக்கலாம். இப்போ எப்படி வந்து ரேஷன் கடையில் சேல்ஸ் மேனுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பயோமெட்ரிக் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பயோமெட்ரிக் கொடுத்தாங்க அப்படின்னா சொந்தமாகவே அவங்க வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இப்போ நம்மக்கிட்ட வாங்கி இதை வந்து அவங்க யூஸ் பண்ணி திருப்பி ரிட்டர்ன் பண்ணுறது வந்து சாத்தியம் வந்து கொஞ்சம் சரியில்லைன்னு தான் நினைக்கிறேன். இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஐம்பது ரூபா கொடுப்பாங்க, ஒரு நாளைக்கு நூறுரூபா கொடுப்பாங்க அப்படின்னு நிறைய பேர்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இது இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷனை இதை வந்து தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. யாரெல்லாம் இ சேவை ஆப்ரேட்டராக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இ சேவை ஆப்ரேட்டர்கள் இந்த இ சேவை மையம் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆன்லைன் சர்வீஸ் டிஸ்கஷன் குரூப்னு சொல்லிட்டு இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இ சேவை சம்மந்தமான எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இ சேவை சம்மந்தமான பிளேலிஸ்ட்டே உங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. புதுசாக ஐடி வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுலேருந்து எப்படி ஒரு சர்டிஃபிகேட் போட்டு அவங்களுக்கு வந்து பக்காவாக ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணணும் கஸ்டமருக்கு அப்படிங்கிறத ஏ டு இசட் உங்களுக்கு இதில் வந்து நாங்கள் வந்து கைட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய நம்பர் இ சேவை ஐடி வாங்கினவங்க இன்னும் வந்து ட்ரைனிங் கொடுக்கலேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ட்ரைனிங் அவங்க வந்து கொடுக்குறது கொடுக்கட்டும், ஒரு சைடு இருக்கட்டும். பட் இப்போ நீங்கள் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். கஸ்டமர் கேட்குறாங்க அப்படின்னா தாராளமாக சர்டிஃபிகேட் போட ஆரம்பிக்கலாம். சரிங்களா? வேறு என்ன ஒரு ஃபர்தராக உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இ சேவை அப்டேட்டில் வரும்போது சந்திக்கலாம். Thank you.